ஹிரண்யா விரைவீக்கம் இது வந்து ஜென்ரலாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா அகைன் அதே தான், நம்ம இந்த கழிவு தேக்கத்தோட வேறு வேறு நிலை அப்படின்னு பார்க்கும்போது இப்ப எப்படி கர்ப்பப்பையில பெண்களுக்கு ஒரு கழிவு தேக்கம் நடக்குதோ அதை நம்ம பிசிஓடி, பிசிஓஎஸ் அப்படின்னு பல விதமான பெயர்கள் வச்சு இன்னைக்கு கூப்பிட்டுட்டு இருக்கோமோ அதே மாதிரி தான் ஆண்களுக்கு இந்த விரைவீக்கம் அப்படிங்கிறது. இந்த ரீப்ரொடக்டிவ் ஆர்கன் சம்பந்தமான எல்லா விஷயங்களும் பாத்தீங்க அப்படின்னா கழிவு தேக்கத்தின் மொத்த நிலை அப்படின்னு தான் நாங்க சொல்லுவோம். நான் அதிகப்படியான கழிவுகள் தேங்க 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 கர்ப்பப்பையிலேருந்தும் சரி ஒரு விரையிலேருந்து வெளிப்பட வேண்டிய சாதாரணமான ஒரு விஷயங்கள் கூட வெளிப்பட விடாம, அப்படி வெளிப்பட்டாலே அது நோய் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்துக்குள்ள நம்மளை சிக்க வச்சு அதற்கான மருத்துவத்தை மட்டுமே பார்த்துட்டு இருக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த கழிவு நிலை மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டே போகும். அப்போ உள்ள இருக்கிற அந்த கழிவுகள் வந்து பாத்தீங்கன்னா கெட்டியாகிக்கிட்டே போகும். இந்த கெட்டியாக கெட்டியாக அந்த பேக் வந்து பாத்தீங்கன்னா பெருசாகி வீக்கம் ஏற்பட்டுக்கிட்டே போகும். இதைத்தான் விரைவீக்கம் அப்படின்னு சொல்றாங்க. இது பஞ்சபூதத்தினால சரி செய்யக்கூடிய சாதாரணமான ஒரு விஷயம் தான். இப்போ வந்து ஒரு நம்ம வீட்லயே வந்து சாதாரணமா சமையல் செய்கிறோம், நம்ம புரிதலுக்காக நம்ம இதை சொல்றேன். சாதாரணமா சமையல் செய்யறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எந்த அளவுக்கு நம்ம உடல்ல நம்ம சிம்ல வைக்கணுமா இல்ல எந்த லெவல்ல வைக்கணுமோ, உள்ள இருக்கிற என்ன பொருள் நம்ம வந்து சமைக்கிறதுக்காக உள்ள போட்டிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரியான அந்த சூடை மாத்திக்கிட்டே இருப்போம். அப்ப வெளியில நம்ம சமைக்கக்கூடிய உணவுக்கு அந்த நிலை மாற்றம் நமக்கு புரிதல் ஏற்படுது. அதே மாதிரிதான் நம்ம உடல்லையும் எந்த உறுப்புக்கு எந்த நோய்க்கு இல்ல எந்த மாதிரியான கழிவு தேக்கத்துக்கு எந்த மாதிரியான சூடு இருக்கணும், எந்த அளவுக்கு நீர் இருக்கணும், எந்த அளவுக்கு காற்று இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஏற்றத்தாழ்வு தான் அக்குபஞ்சரோட சிகிச்சை முறை அப்படிங்கிறது. இந்த சிகிச்சை முறைக்குள்ள வரும்போது பாத்தீங்கன்னா அந்த உள்ள இருக்கிற அந்த கழிவு தேக்கம் ஆட்டோமேட்டிக்கா கரைதல் ஏற்பட்டு நீர் வடிவத்துக்கு கன்வெர்ட் ஆகி வெளியேற்றுவதுதான் இந்த அக்குபஞ்சரோட முக்கியமான கொள்கையா இருக்கு. இந்த மாதிரி வெளியேற்றும் போது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடல் உபாதையிலேருந்து 100% வெளியேற முடியும் அப்படிங்கிறது மனிதர்கள் மட்டும் கிடையாது, உலகில் இருக்கும் அத்தனை உயிரினங்களும் நிரூபிச்சுட்டு இருக்க ஒரு விஷயம்.
உங்கள் உடல் மற்றும் மனம் சார்ந்த எல்லா விதமான நோய்களிலிருந்தும் முற்றிலும் விடுதலை பெறுவதற்கு Cosmo Classical AcuHealing Center.